Understanding அடுத்தது confirmation சொல்லி சொன்னீங்க. அதில் Understanding வந்து எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி அந்த அதனுடைய சயின்ஸு, அதனுடைய டெக்னிக்கு, அது அதை சொல்கிற பட்சத்தில் இந்த confirmation வந்து தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக இதுலேயும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்லேயே முழுமையாக கிடைச்சிட்ட பிறகு அந்த கன்ஃபர்மேஷன்றது ஒரு செகண்டரி தான். ஏன்னா இதுலேயே ஃபுல்ஃபில் ஆயிடுது இல்லைங்களா? ஒன்று. அது இல்லாமல் வந்து ஆக்சுவலாக உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது, ஆனால் வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னாக்கா அதை மறந்து போயிடுறாங்க. நீங்கள் சொல்லுவீங்களா பழைய வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லைங்களா? அது மாதிரி அந்த மறதியில தான் அதிகமாக இது ஆகுது. நான் நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, so that how it leads to the liberation அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விளக்கமாக சொன்னாக்கா இன்னும் நிறைய ஈஸியாக புரியும்.
அதாவது லிபரேஷன்ங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம மைண்ட் வந்து நேச்சுரலா ஃபங்க்ஷன் பண்றதுக்கு தான் Liiberation. அதுல வந்து ஏதாவது அனுபவங்கள் ஏற்படும், நெக்ஸ்ட் மூமெண்ட் அந்த அனுபவம் நம்மளை விட்டு போயிடும். அப்போ மைண்ட் வந்து எந்த அனுபவத்தையும் ரீட்டைன் பண்றது இல்லை, எல்லா அனுபவத்தையும் எடு ஏற்படுத்துறது, மறுபடியும் மறுபடியும் அதுல இருந்து விடுபட்டுருது. அப்போ அந்த விடுபடக்கூடிய தன்மையில அனுபவங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய தன்மை வந்து மைண்டுக்கு ஏற்கனவே இருக்கு. அனுபவங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு பேர் தான் Liiberation. அந்த விடுதலை விடுபடுறது தான் விடுதலை. அது அனுபவங்கள்ல இருந்து விடுபட்டே இருக்குது. அது வருது, அடுத்த நிமிஷம் விட்டுருது. அப்போ அதே நேரத்தில் அனுபவங்கள் ஏற்படாமல் இல்லை, ஏற்பட்ட அனுபவங்கள்ல இருந்து விடுபட்ட நிலையில இருக்கிறது Liiberation சொல்றோம். இப்ப நாம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா, இது நேச்சுரலா நடக்கிறதுல நாம வந்து ஆர்டிபிஷியலா உள்ள நுழைஞ்சிடறோம். சில விஷயங்களை நாம எடுத்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு பாக்குறோம், சிலதை கொஞ்சம் ஷேப் பண்றதுக்கு பாக்குறோம். அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். மைண்ட் வந்து நேச்சுரலாவே வந்துட்டு போற மாதிரி விட்டுருது. நாம வந்து வில்ஃபுல்லா ஏதோ சில எக்ஸ்பீரியன்ஸை ரீட்டைன் பண்றதுக்கோ சிலதை ஃபோர்ஸ்ஃபுல்லா அர்த்தப்படுத்துறதுக்கோ ஏதோ பண்ணும்போது ஒரு தேவையில்லாத ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் அங்கே ஏற்பட்டுருது. இப்ப நமக்கு வந்து அங்க அகத்துல நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிற ஒரு நிலையில நாம அந்த இன்டர்ஃபியரன்ஸை நிப்பாட்டிடுறோம், அவ்வளவுதான். அப்ப நீங்க ஒண்ணு உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, அது நேச்சுரலா சரியா தான் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, அப்படி ஃபங்க்ஷன் ஆகிறதான் கரெக்டுங்கிறத நம்ம புரிஞ்சதுக்கு பிறகு நமக்கு அங்க வேலையை நிப்பாட்டிடுறோம். அப்ப நாம வேலையை நிப்பாட்டுறதுதான் அதனுடைய ரிசல்ட். நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்றதுங்கிறது நம்ம எந்த நிலையுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறோம். சைக்கலாஜிக்கலா வந்து எல்லா இதுலும் வந்து வந்து போயிட்டே இருக்கு. ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கிற இடத்துல நீங்க ஒரு திடீர்னு சரி எங்கேயோ இடத்துல ஒரு பிளாக் பண்ணிடுறீங்க. பிளாக் பண்ண உடனே ஒரு சுழலை கிரியேட் பண்ணிடுறீங்க. அதனால அந்த இது வேண்டியதில்லைங்கிற ஒரு தன்மைக்கு வரும்பொழுது அது வர்றதெல்லாம் ஃப்ளோ ஆகுறது தான் அதனுடைய கரெக்டு. அது எப்பவுமே வந்து எவர் ஃப்ளோயிங் ஸ்டேட்டா இருக்கிறது தான் கரெக்டுங்கிறத பண்ண பிறகு நமக்கு அங்கே வேலை இல்லைன்னு புரிஞ்சுட்டோம்னு சொன்னா நம்ம எதையுமே ரீட்டைன் பண்ணணுங்கிறது இல்லை. ஏன்னா சில நம்ம அந்த யோகா ப்ராசஸ்ல வந்து ஏதோ நல்ல நிலையை மெயின்டைன் பண்ணணுங்கிற ஒரு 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 கடமை, ஒரு டியூட்டி, ஒரு ஒர்க் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ அது வந்து அதனால தான் அது ப்ரிலிமினரி ஒர்க். அது நம்ம சில நிலை நிலைகளை மெயின்டைன் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகு எதையுமே மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவுக்கு வந்துடும். எதையுமே மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த முடிவுக்கு வர்றது நம்ம Enlightenment சொல்றோம், Understanding சொல்றோம். அந்த Understanding வந்த அப்புறம் நம்ம கான்சியஸா எதையுமே நம்ம மெயின்டைன் பண்றது இல்லை. இப்போ நீங்க சிலதெல்லாம் மறந்து போயிட்டுன்னு சொன்னாலுமே கூட மறந்து போறதுங்கிறது கிடையாது. நம்ம எப்பவுமே நினைவு வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நீங்க வந்து உங்க பேரை நீங்க எப்பவும் நினைவு வச்சுக்கிட்டா இருக்கீங்க, உங்க பேரை எப்போ மறந்து போயிருக்கா? இப்ப நீங்க யாராவது கேட்டா தான் அது உங்களுக்கு ரிமைண்ட் ஆகுது. கேட்டா சொல்ல போறீங்க, இல்லைன்னா நான் வந்து நீங்க என்ன நினைச்சு என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா நான் என் பேரை நினைச்சிட்டு இருக்கேன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே வராது. அது இருக்குது எல்லாமே நம்முடைய இதெல்லாம் வந்து எப்பவுமே கான்சியஸா இருந்துட்டு நம்ம அப்படியே வாட்ச்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதை புரிஞ்சுக்கிட்டது புரிஞ்சுக்கிட்டதுதான். அது உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வரும். அது ஏன்னா சில நேரங்கள் என்னன்னா நம்ம புரியாத மாதிரி என்னன்னா நம்மளுடைய ஹேபிட் பேட்டர்ன் வந்து சில நம்ம அப்படியே ரொம்ப காலங்காலமாவே நம்ம இது பண்ணியிருக்கோம். ரெண்டாவது நம்ம வந்து புறத்த செயல்களுக்கு வந்து நம்ம ஷேப் பண்றதுக்கு முயற்சி பண்றோம், ஒரு கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அது வந்து மஸ்ட். புறத்தை வந்து ஏதோ ஒரு வகையில அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய ரொம்ப அவசியம். ஆனா அது அதே ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அவசியம் நம்ம சைக்கலாஜிக்கலா கிடையாது. அதனால நம்ம வந்து எப்பவும் பாருங்க, நீங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்குமே ஆர்கனைஸ் பண்ற வேலையிலே இருக்கும் பொழுது உங்களை அறியாமலே அதை உள்ளேயும் திருப்பிடுவீங்க, உள்ளேயும் ஆர்கனைஸ் பண்ற வேலைக்கு போயிருவீங்க. அப்ப அந்த நிலையில தான் நீங்க தேவையில்லாம உள்ள நுழைஞ்சிட்டோமேங்கிற ஒரு ஃபீலிங் வந்தோடனே வெளியே வருவீங்க.
அது அதுதான் மறந்து நம்ம நம்ம பழைய ஹேபிட் பேட்டர்ன்ல நம்ம அகத்துக்கும் அதே மனசை பயன்படுத்திடுறோம்.
அது அது வந்து உங்களை அந்த ஹேபிட் பேட்டர்னால வர்றது. ஆமா, பயன்படுத்திடும். அது நம்மள அறியாம நமக்கு வந்து நடந்துருது.
அது
ஆனா இருந்தாலும் உடனே எனக்கு தெரிஞ்சிடும். உதாரணமா நீங்க வந்து ஒரு முக்கியமான கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அக்கௌண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு சொல்லி உங்களுக்கு மைண்ட் ஸ்லிப் ஆகி வேற எங்கேயோ ஒரு இடத்துல தாட்டு போயிடலாம். தாட்டு போய் கொஞ்ச நேரம் அதில் நீங்க போன பிறகு திடீர்னு நினைவு வரும், அடடா நம்ம கணக்கு கொடுத்து எங்கேயோ போயிட்டோமேன்னு சொல்லி அது தெரிஞ்ச மாத்திரத்துல அது ரிட்டர்ன் ஆயிடும். பழையபடியில் அங்கே போயிட்டது, நான் வந்து பிடிச்சி ரெண்டு பேரை கூட்டு வந்து இழுத்து உணர்ந்து வைப்பேன்னு எல்லாம் அவசியம் இல்லை. தெரிஞ்ச மாத்திரத்துல அது பாட்டு ரிட்டர்ன் ஆயிடும். அந்த மாதிரி நீங்க ஐயோ உங்களுக்கு தேவையில்லாம உங்களோட போராடிட்டோங்கிறது தெரிஞ்சாச்சுங்கனாலே உடனே அதுல இருந்து நீங்க விடுபட்டுக்கலாம். அது நம்ம வந்து அதனால எப்பவுமே நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோங்கிறத நீங்க அப்படியே பிடிச்சி ஒத்த கையில அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டே இருக்கணும். நான் எதையுமே என்ன ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும்னு எல்லாம் நினைக்கக்கூடாது. நீட்டெல்லாம் நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை.